Yes.
Come Aryan. Hi.
Hi.
என்னம்மா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? This is Aryan, very famous coach. நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரும் உங்க ஊரு தான். That's my wife Shweta.
வணக்கங்க.
Come Arya. அந்த ஆளினால் ஏதோ ஒன்று சமைச்சு போட்டு பாவம் அவருக்கு ஸ்டொமக் அப்செட் ஆயிடுச்சுமா. அதனால உன்னோட ஃபேவரட் சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல், கீரை பொரியல்னு எல்லாத்தையும் சாப்பிடலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ரெடி தானே? ம், உன் கை பக்குவத்தை பார்த்து இவர் அப்படியே ஃப்ளாட் ஆயிடணும். உட்காருங்க.
யா
ப்ளீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
யா
Daddy.
ஏய், என்ன அப்படி பார்க்குறீங்க? This is my daughter.
Who's this uncle?
இந்த அங்கிள் நம்மளோட கோச் ஆரியன். நம்மளோட அகாடமியில் இவர் கோச்சா இருக்காரு.
Hi uncle.
Hi, இங்க வா.
கோ.
Wow, what a beautiful doll is this. What's her name?
Gauri Surendra Patil.
Gowri Surender, நல்ல பேரு. வாவ், வெளிநாட்டுக்கு வந்தாலும் எவ்வளோ tradition sir. Hats off to you sir.
எனக்கு என்னோட நாடு, மொழி, கல்ச்சர்லாம் ரொம்ப பிடிக்கும். அதான் அவளுக்கு நான் கௌரின்னு பேர் வச்சேன்.
ம் இந்தா.
Thank you.
Aryan, எப்படி இருக்கு சாப்பாடு?
ம், ரொம்ப நல்லா இருக்கு. மனசு நல்லா இருந்தா அவங்க சமையலும் நல்லா இருக்கும்னு அம்மா சொல்லுவாங்க.
என் பொண்டாட்டியோட மனசு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு.
பார்த்தாலே தெரியுது.
என்ன புகழ்ந்தது போதும், சாப்பிடுங்க.
ஆரியன், ம் மனசு என்னமோ கோல்டு தான், ஆனா மூக்குக்கு மேல கோவம் வருது. சில நேரம் அவ என்ன முடிவை எடுக்கிறான்னு அவளுக்கே தெரியறதில்ல. ஸ்வேதா, ஆரியன் கிளம்புறாரு,
ஆ, ஓகே.
வெளியே வாமா.
ஆ, பரவாயில்ல, நான் thank you madam. சாப்பாடு நல்லா இருந்தது. உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரேன். வரேன் சார்.
சி ஆரியன்.
அங்கிள், மறுபடியும் எப்ப வருவீங்க?
ஆ, எப்போது அம்மா, அடிக்கடி வந்துட்டு போகிறேன். பாய்மா.
ஸ்வேதா, ஸ்வேதா, என்னாச்சுமா உனக்கு?
ஆ, ஒன்றும் இல்லை,
Are you feeling okay?
எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது.
டாக்டர் கால் பண்ணவா?
இல்லை, அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
Stay back. Just get lost.
Darling, phone ring ஆகுது.
இவ வேற. உங்க அம்மா தான் வயித்தெரிச்சல ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
நோ, leave me darling.
ஆ, சொன்ன கேளுமா, அட சொன்ன கேளுமா, கோஆபரேட் பண்ண.
You should receive it, no? Please receive it. Tring tring tring.
Hello, யாருடி நீ?
டேய், உங்க அம்மா பேசுறேன்டா அழகு.
நீ எங்க அம்மாவே இல்ல.
டேய் நாயே.
அட அம்மா, ஏ சொல்லுமா சொல்லுமா.
டேய், உங்க அப்பா சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து நாசமா போயிட்டான்டா.
சாராயம் சாப்பிட்டாரா? என்னம்மா சொல்றா? எங்க அப்பா சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாரா? ஐயோ அப்பா எப்படி போட்டாருன்னு சொன்னா?
என்ன டார்லிங், சொல்லு,
அதான்டா பேதியாயி செத்து போயிட்டாரு.
என்னது பேதியை செத்து போட்டாரா?
என்னாச்சு? என்னாச்சு டார்லிங், சொல்லு.
டேய்
What happened
அப்பா இந்த சின்ன வயசுல
அழகு, அழாதடா.
darling, what happened
செத்து போயிட்டி அப்பா, என்ன விட்டுட்டு அனாதையா அப்பா.
டேய் வாடா, அழாதடா
darling?
சாராயம்
செல்லக்குட்டி
அழகு.
குடிச்சிட்டானேம்மா செத்து போயிட்டியப்பா.
சொல்லு.
ஏய் கையடி, அடி வாங்க அடி. எங்க அப்பா செத்து போயிட்டான்னு சொல்ற அப்பா
Darling, what about my first
அழகு.
அப்பா.
night darling?
யோ, பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டியா?
அட போங்க தலைவரே, இது ஃபாரின். பொண்டாட்டி வருவா திரும்பி ஓடுவா, உயிர் பணம் வந்துருமா? பூசணிக்காய் பொரியல் பண்றேன் இருங்க.
இந்த யம்மி யம்மி பாலு, சீக்கிரம் குடி. Good girl. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல கௌரி? ம், சீக்கிரம் தூங்கணும் சரியா? அவர் வீட்ல இல்ல.
எனக்கு தெரியும்.
பின்ன எதுக்காக இந்த நேரத்துல வந்த?
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆனா உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
ஆனா நான் இப்ப பேசிதான் ஆகணும்.
நான் சொல்றது கேட்கலையா உனக்கு? இல்ல நான் சொல்றது புரியலையா? நில்லு, வீட்ல அவர் இல்லைன்னு சொல்றேன்ல, மரியாதை இங்க இருந்து போயிடு.
ஏன் ஏன் இப்படி பயந்து நடுங்குற? நான் உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வரல. உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். அதை எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியாது. அதனாலதான் உன் புருஷன் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கேன்.
என்ன?
இரு, ஏன் பிபியை ரைஸ் பண்ணிக்கிற? உட்காரு. Please sit down, please. அன்னைக்கு நேஷனல் கேம்ல ட்ரக்ஸ் கேஸ்ல நீ மாட்டிக்கிட்டப்ப அதுக்கு நான் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டு என் உறவை முறிச்சுக்கிட்டு வந்துட்டேன். சம்மந்தமே இல்லாம அந்த பழி என் மேல எதுக்கு விழுந்ததுன்னு எனக்கு அன்னைக்கு தெரியவே இல்லை. பிளாங்கா நின்றுட்டு இருக்கும்போது நானே என் கண்ணால பார்த்தேன். ஹம்சா என் முன்னாடி வந்து நின்னா.
இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டா கோல்டு மெடலே வாங்கலான்னு எத்தனை தடவை சொல்லிருக்கீங்க. Anyway, I got a gold medal.
இந்த கோல்டு மெடலை வாங்குற அருகதை உனக்கு இருக்குன்னு நினைக்கிறியா?
நான் என்ன பண்ண சார்?
நான் சிசிடிவியில் உன்னோட கம்ப்ளீட் ஃபுட்டேஜ் பார்த்துட்டேன். நீ தான் ஸ்பைக் பண்ணங்கிறதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. எதுக்காக அப்படி பண்ண சொல்லு. Tell me the truth. சொல்லு ஹம்சா.
அது
ஹம்சா சொல்லு.
சார், அது வந்து
Hamsa, tell me the truth.
I can't do uncle, I can't do that
Listen, Arya மேல எனக்கு கோபம் இல்ல. ஆனா எனக்கு மாப்பிள்ளையாகிற அருகதை அவனுக்கு இல்ல.
uncle.
அதனால ட்ரக்ஸ நீ மிக்ஸ் பண்ணி ஆர்யா கையால என் பொண்ணுக்கு நீ கொடுக்க வைக்கணும். இந்த ஹெல்ப் நீ பண்ணிதான் ஆகணும்.
But uncle,
Please please don't say no. இந்த ஹெல்ப் நீ பண்ணா அந்த கோல்டு மெடல் உனக்கு கிடைக்கும். It's once in a life time opportunity. Shweta மட்டும் என்னோட பொண்ணு இல்ல, நீயும் என்னோட பொண்ணுதான். ப்ளீஸ் இந்த ஹெல்ப் நீ எனக்கு பண்ணா ஸ்வேதாவோட லைஃப் நல்லா இருக்கும். யோசிச்சு பாரு.
இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் ஆசை என் கண்ணை மறைச்சிருச்சு. நான் ஜெயிக்கணும், மெடலை வாங்கணுங்கிற ஆசையால நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஸ்போர்ட்ஸ் கமிட்டில ஸ்வேதாவை பத்தி இன்டிமேஷன் கொடுத்ததே அவங்க அப்பா தான் சார்.
ஸ்வேதா,
அவ இல்ல,
ஸ்வேதா
அவ இல்லன்னு சொல்றேன்ல.
எங்க அவ?
தூரமா, உன் கண்ணுல படாத அளவுக்கு தூரமா. கல்யாணம் கூட ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த வாரமே அவளுக்கு கல்யாணம்.
யூ மனசு ஒருத்தங்கிட்ட பறி கொடுத்துட்டு எப்படி அவ இன்னொருத்தன் கூட வாழ்வா? ஒரு பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் ஒரு தடவை காதல விழுந்துட்டு அவ்வளவுதான். சாகுற வரைக்கும் அந்த நினப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
தெரியும். அதனாலதான் என் பொண்ணு மனசுல உன் மேல இருந்த காதல வேரோட புடுங்கி எரிஞ்சிட்டேன். உனக்கும் அம்சாவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நம்ப வச்சேன். என் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய கோல்டு மெடலை உங்க கண்ணு முன்னாடியே அம்சாவுக்கு கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ண. இன்னொரு பொண்ணுக்காக தன்னோட காதலுக்கு துரோகம் பண்ணிட்டாரேன்னு என் பொண்ணு முழுசா நம்பிட்டா. தப்பி தவறி கூட உங்களை மனசுல நினைக்கவே மாட்டா.
அவ என்ன நினைக்காம இருக்கலாம், ஆனா மனசுக்குள்ள அந்த கோல்டு மெடலை வாங்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்தவ ஸ்வேதா. அந்த கனவை அநியாயமா கலைச்சிட்டீங்களே. அவ மனசுல அந்த வேதனை லைஃப் லாங் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
My foot! ஒன்னு நான் நினைச்சா இந்த மாதிரி கோல்டு மெடலை என் பொண்ணுக்கு லட்சம் லட்சத்தை வாங்கி கொடுப்பேன்.
ஆ, நீங்க சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் கோல்டு மெடல் வாங்கி கொடுக்க முடியும். ஆனா ஒரு ரியல் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தேவை கோடிக்கணக்கான மக்களோட கைத்தட்டல். அதை பணம் கொடுத்து வாங்க முடியுமா உங்களால?
லோ
ஸ்டாப். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்வேதா என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த உலகத்துல அவ எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடிச்சு இந்த உண்மையை அவகிட்ட சொல்லுவேன். I'm sorry. எனக்கு நல்லா தெரியும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ என் பாஸோட மனைவி, ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உன்னை டிஸ்டர்ப் பண்றதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னைக்கு உன்னோட அப்பா சீட் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சாரோ அந்த நிமிஷமே என்னோட மனசுல இருந்த உன்னோட பேரை நான் அழிச்சிட்டேன். ஏன்னா நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணியிருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ இன்னொருத்தரோட மனைவி. இன்னொருத்தர் மனைவியை மனசுல நினைச்சு வருத்தப்படுறது பெரிய பாவம்.
நான் ஒன்று மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்தேன், நான் சாகிறதுக்குள்ள எப்படியாவது உன்னை சந்திச்சு உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். என்னோட வருத்தத்தை அந்த ஆண்டவன் புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உன்னை இதே ஊர்ல பார்த்தேன். உன்கிட்ட உண்மையை சொல்லான்னு வந்தேன். ஆனா நீ போயிட்ட. தேடி பார்த்தேன். விதி. இன்னைக்கு உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும்போது என் மேல உனக்கு இருந்த கோபமெல்லாம் அடியோட போயிடுச்சுன்னு தெரியுது. இத்தனை வருஷமா என் மனசுல தீயா எரிஞ்சுக்கிட்டு இருந்த உண்மை இப்போ எனக்கு வெளிச்சமா தெரியுது. என் மனசும் அமைதியாயிடுச்சு. நீயும் நிம்மதியாரு. நடந்ததை யோசிக்க வேண்டாம். பழசெல்லாம் மறந்துட. அன்பான ஒரு புருஷன், அழகான ஒரு குழந்தை, சந்தோஷமா வாழ. நான் இங்க கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் தான் இருக்க போறேன். அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு போயிடுவேன். போய் தான் ஆகணும். ஏன்னா அங்க என்னோட அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட அம்மாவுக்கு என்னை விட்டா யாருமே இல்லை. Bye, be happy.
Ladies and gentlemen, our most ambitious event is nearing. We all have to work very hard. Okay?
Sure boss.
Excuse me. Hello.
Mister Patil, I've got some good news for you.
Yes? Okay.
Your proposal for Sports Academy in New York <laughs> has been sanctioned.
Okay.
All the best.
Thank you. Thank you very much. Hmm. Guys, I have a very good news for you. I just got a phone call from New York, and we are going to be opening Patil's Sports Academy in New York. Oh, wow. Congratulations. We have to celebrate.
Congrats boss.
Thank you, Aryan. All my dreams are coming true.
Of course.
Please உட்காருங்க. Aryan, நான் நியூயார்க் போயிட்டு வர்றதுக்கு ஒன் மந்த் ஆயிடும்.
ஓகே,
நான் வர்றதுக்குள்ள காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். கோல்டு மெடல் ஏன் கைக்கு வர வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
hundred percent boss. இது உங்க ஆசை மட்டுமே இல்லை, என்னோட ஆசையும் கூட.
Thank you Aryan.
Good luck once again boss.
Hello, is that Singapore Airlines? This is regarding a flight to New York. Yeah, New York. Passenger name is uh, Surender Patil. I have already emailed you. Yeah. Is the flight is on right time? Ah, thank you. Uh, boss, flight timingல எந்த சேஞ்சும் இல்லை.
Thank you Aryan.
சடனா நீங்க மீட்டிங் பிளான் பண்றீங்க, எப்ப போறீங்க எப்ப வரீங்கன்னு எதுவுமே சொல்றது இல்ல. கௌரி கிட்ட நான் என்ன சொல்லுவேன்?
நீ ஏன் சமாதானப்படுத்த? You know how my work is. சீக்கிரம் வந்துடுறேன். Take care of Gowri and take care of yourself. வரேன்.
Have a safe trip. Take care and eat on time.
ம்.
Bye. All in all, என்ன லாக் பண்ணாத, விடு, என்னை விட்டு விட்டுன்னு சொல்றேன்ல, விட்டுடு.
ம் மாமியார், நீங்க என்ன தயவு செஞ்சு மன்னிக்கணும்.
என்ன பண்ற?
தயவு செஞ்சு என்ன மறுபடியும் மன்னிச்சிடுங்க. இதுதான் எனக்கு லாஸ்ட் சான்ஸ். ஃபர்ஸ்ட் நைட்டு எனக்கு நடந்தே தீரணும்.
என்ன விடு, என்ன விட்டு.
பாய் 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 மாமியார், see you. First இதை புடுங்குறேன். Mobile off, light off, candle on, start the music. பொண்டாட்டி ஒயின் அடிச்சிட்டு இருக்கு.
ஐயோ டெவில்! மாமி டெவில்! மாமி டெவில்!
நான் டெவில் இல்ல, நான் உன்னோட ஹஸ்பண்ட் ஆலினால் அழகு ராஜா.
My God! ஓ,
ஏய் ஜாங்கிரி குட்டி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி.
நானும் ரெடி.
ஏ
My darling, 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 கட்டல் உடைஞ்சு போச்சு. கட்டல் broken up man.
கட்டில் உடஞ்சே தீரணும், ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரணும், நமக்கு குழந்தை பிறந்தே தீரணும், திருப்பதி கூட்டி போய் மொட்டை அடிச்சு தீரணும்.
சீ போங்க டார்லிங், நீங்க ரொம்ப ஃபன்னி.
பின்ன யாரு நானு?
One second, sir. Sir, call for you. Ah, yeah. Hello.
This is Mister Aryan.
Yeah, speaking.
I've got some tragic news for you. Your friend Patil is no more. He passed away in a car crash.
Mummy, daddy எங்க?
வருவாரு.
அங்கிள், அங்கிள், மம்மி ஏன் அழுறாங்க?
இதை கொண்டு போய் மம்மி கிட்ட கொடுமா.
இதுல என்ன இருக்கு?
நீ போய் கூட.
மம்மி, மம்மி ஏன் அழுறீங்க?
Games two thousand fourteen.
President applauds
The women four hundred meters qualifiers.
Not just the three flags, Australia, the North Coast, India, Central Coast, Coast, and the flag of Scotland and the white because they win race in twenty fourteen.
Shweta, ஏன் நீ இவ்வளோ அப்செட்டா இருக்க?
என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
இங்க பாரு, தயவு செஞ்சு மூட் ஆஃப் ஆகாத.
என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
நீ ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிற, அது மட்டும் தான் பிரச்சனை. நான் சொல்றத கேளு. எதுக்கு டென்ஷன் ஆகுற? Don't look there. என்ன பாரு.
Shweta, என்ன பாரு, நான் சொல்றதை கேளு.
Idiot.
அவங்களையா பாக்குற? இங்க பாரு, உனக்கும் அவளுக்கும் ஃபியூ செகண்ட்ஸ் தான் difference. You can make it.
But still.
நீ கண்டிப்பா ஜெயிக்க தான் போற. டென்ஷன் ஆகாத. இந்த கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காத. Okay, be bold and be strong, be focused, you will win. Forget everything. Okay, come on, come on, don't worry, come.
Now the crowd, Hugh, finally coming alive, and they're in for a real show here. Sit back and enjoy.
She's been banned for two years. Miss Shweta, நீங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டது உண்மையா? சொல்லுங்க madam.
Come on. Come on. Come on. Come on. Come on, Shweta. You can do it. Come on, Shweta. Come on. Come on.
And the winner is Shweta Patel from India.
Yes boss, this is for you.
Congrats.
Thank you.
Keep it up.
Thank you. This credit goes to you. நீ மட்டும் இல்லைன்னா என்னால் இதை சாதிச்சிருக்க முடியாது. Thank you so much. Thank you, Arya.